கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய குறைவுகளிலே, உபத்திரவங்களிலே, பலவீனத்தின் நேரங்களிலே என்னை பலப்படுத்தின கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றையும் செய்ய பலனுள்ளவனாயிருந்தேன் என்று அறிக்கையிடுகிறார். இந்த நாளிலே அநேக உபத்திரவங்களின் வழியாய், பாடுகள் வழியாய், நிந்தைகள் வழியாய், அநேகருடைய வார்த்தைகளினாலே சோர்ந்து போயிருக்கிற, பலவீனப்பட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே தேவனே கிறிஸ்துவே உங்களுக்கு தெய்வ பலனாய் இருப்பார். அவராலே உங்களால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட பலன் நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுது காணப்படும் என்றால், சங்கீதக்காரன் சொன்னது போல நம்முடைய பலனாகிய தேவனை கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்கிறார். நம்முடைய ஒரே பலன் தேவனை நாம் ஆராதிப்பதிலே, அவரோடு கூட நாம் கிட்டிச் சேர்கிற அனுபவத்திலே இருக்கிறது. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசம் நமக்கு இருந்தால் போதும், தேவன் நம்மை பலப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நிறுத்த, நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சமாதானத்தை கட்டளையிட அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அவருடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே எப்பொழுதும் மடிந்து போயிருப்பேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட தேவன் நமக்கு தந்த நல்ல வேதத்திற்காய் அவரை ஸ்தோத்திரியுங்கள். அந்த வார்த்தைகள் நம்மை சோர்ந்து போகிற நேரமெல்லாம், மனிதனுடைய வார்த்தைகள் நம்முடைய ஆவியை, ஆத்துமாவை, சரீரத்தை பலவீனப்படுத்துகிற நேரமெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. சிம்சோனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவனுக்கு நியமிக்கப்பட்டிருந்தது நசரேய விரதம். ஆனால் அவனுடைய தலை மயிர் சிறைப்பிக்கப்பட்டு சிறுமைப்படுத்த தொடங்கின போது அவனுடைய பலன் அவனை விட்டு நீங்கி போகிறது. ஆனால் திரும்பவும் முளைக்க தொடங்குகிறது. அப்பொழுது வேடிக்கை காட்டுவதற்காக அவனை அழைத்து செல்கிறார்கள். அப்பொழுது அவன் கர்த்தரை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவரே, என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி அந்த தூணை பிடித்து கொண்டவனாக பெலிஸ்தியரோடு கூட மடிந்து போகிறான். ஆனால் தேவனே என்னை நினைத்தருளும், பலப்படுத்தும் என்று சொல்லும் பொழுது தேவன் அவனுக்கு கொடுத்த பலன் அநேக எதிரிகளை அழிப்பதற்கு அது உபயோகப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த நாளிலே நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது தேவன் நமக்கு தருகிற பலன் பரிசுத்த ஆவியினாலே உண்டாயிருக்கிறது. அது நம்மை அநேகருக்கு முன்பதாக சாட்சியாய் நிறுத்த போதுமானது. ஆகவே அந்த பலன் உங்களுக்கு தேவன் பரிசுத்த ஆவியினாலே தர போதுமானவராகவே இருக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று தேவன் சொல்கிறார். ஆகவே தேவனை நாம் பற்றுகிற விசுவாசத்திலே நம்பிக்கையிலே நாம் உறுதியாக இருக்கும் பொழுது தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய திராணி உள்ளவர்களாய் மாற்றப்படுவீர்கள். ஆகவே தேவனை மாத்திரம் பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு பலனாயிருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காய் உம்முடைய பலத்திற்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தை பலன் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். சோர்ந்து போயிருக்கிற மனிதனுடைய வார்த்தைகளினாலே பலவீனப்பட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே கர்த்தர் நீர் ஒருவரே ஆண்டவரே பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை பிள்ளைகளை தாங்கட்டும். உம்முடைய அன்பு கூர்ந்து உம்முடைய நாமத்தை பற்றுகிற விசுவாசத்திலே உறுதியாக இருக்கும் பொழுது கர்த்தர் ஆண்டவரே பரிசுத்த ஆவியினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ரொம்ப ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒருவனும் கொடுக்கக்கூடாத தெய்வ சமாதானத்தையும் பலனையும் கொடுத்து கர்த்தர் பிள்ளைகளை நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரம் தொடர்ந்து தாங்கி வழி நடத்தட்டும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.